Hello friends, hi, welcome to Meena sweet home. இன்னைக்கு வந்து சங்கீதா எனக்கு சண்டே மருதாணி போடுது. அதாவது இன்னைக்கு சண்டே சமையல்லாம் ஒன்றுமே கிடையாது. போன வாரமும் முந்தின வாரமும் நல்லா மீனாக சாப்பிட்டோம்ல, பட்ஜெட்டில் ரொம்ப ரொம்ப துண்டு விழுந்துருச்சு. அதை ஈடு கட்டுறதுக்காக இந்த வாரம் ஒன்றுமே கிடையாது. சுடுகஞ்சி, கருவாடு, வாழைக்கருவாடு தொக்கு. சரிங்களா? இப்போ வந்து சங்கீதா வந்து மருதாணி போட கற்றுக்குச்சு. அதனால்
கற்றுக்குச்சுலாம் இல்லை, கற்றுக்குச்சு.
நல்லா கற்றுக்குச்சு. அம்மாவுக்கு யாருன்னா போட்டு விடுவாங்களா பாருங்கள். எனக்கு ஆனால் உண்மையாகவே சத்தியமாக போட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், திட்டாதீங்கன்னா. எனக்கெலாம் மருதாணியே போட தெரியாது. நம்ம ஊரில் அரைச்சி வைக்கிற மாதிரி அப்படியே மொட்டை மொட்டாவாக தொப்பி தான் வைப்பேன். சரிங்களா? ரவுண்ட் ரவுண்டாக. இந்த இதெல்லாம் வரைய தெரியாது. சங்கீதா வந்து எனக்கு இன்னைக்கு சண்டேன்றனால மருதாணி போடுது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சங்கீதாக்கு.
கமெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு வந்து எப்பயும் சங்கீதா தான் வீடியோ எடுக்கும். சங்கீதா மருதாணி போடுறதுனால அவங்க தம்பி கதிரவன் வீடியோ எடுக்கிறான்.
கதிரவன்.
நான் வந்து சங்கீதா அப்படி மருதாணி வச்சுட்டே இருக்குமா, பாதியில் அப்படியே நல்லா தூங்கிடுவேன்.
அப்போ ஊசி குத்துற மாதிரி இப்படி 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 குத்தணும்.
குத்தாது.
இன்னைக்கு பாருங்க, நானும் சங்கீதாவும் பிளாக் அண்ட் பிளாக்ல ஃபுல் பிளாக் பாருங்க. அப்படியே பாருங்க, ஃபுல் பிளாக்.
Full black.
என்னோட நல்ல கேமராமேன் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க.
ஆனால் அந்த கேமராமேனை வா வா வான்னு வற்புறுத்தி கெஞ்சனும் கூப்பிடுறதுக்கு.
கெஞ்சோணும். அப்புறம் கதிரவனுக்கு வந்து ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். கில்லாடி கதிர்னு ஒரு சேனல். சரிங்களா? முடிஞ்சால் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது அவனோட திறமைகளெல்லாம் அதில் போடலான்னு ஒரு சின்ன முயற்சி, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு என் தம்பி சொன்னது உங்களுக்கு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
Please subscribe our channel Killadi Kathir.
பாருங்க, சங்கீதா ரோடு போட ஆரம்பிச்சிச்சா, அப்புறம் மெலிசா போடும் போடும்.
ஆமா, சைடில் ஒயிட் கோடெல்லாம் வருமே, அது பாருங்க சைடில் கரெக்டாக வருது பாருங்க.
பூ போடும் பூ போடும், அடுத்து கோலம் போடும்,
அப்புறம் நைட் ஆனால் லைட் அடிக்குமே, அதெல்லாம் போடும்.
எல்லாம் போடும்.
அது பாருங்க, நடுவில் ஒரு விரிசல் விழுந்திருக்கு ரோட்ல.
சேமியா சனி சேமியா அது
விரிசல்ல சிமெண்ட் போட்டு அடைச்சிருச்சு.
உன் வாயில போட்டு அடைக்கணும் முதல்ல.
இன்னுங்க.
கதிர் கண்ணை மறைக்கிறாங்க. இவன் என்ன பண்றா தெரியுமா காய்ஸ்? இவன் வந்து வீடியோ எடுக்கிறன்ற பேர்ல என் கண்ணை மறைக்கிறான்.
எப்படிடா போட முடியும்?
கையில
எடுக்க சொன்னாலே வாயில கொஞ்சம் போட்டு விடு.
ஏ ஏ ஏ ஐயோ கத்திட்டேனே தெரியாம.
கதிர் எவ்வளவு அழகா கத்துனா பாத்தீங்களா? ஏ ஏ ஏ ஏ ஏ.
இதெல்லாம் வந்து அவன் சேனலில் போடுவோம் சரிங்களா? டொயா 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 நான் சரியா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறோம். நீங்கள் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது பார்த்து செய்யுங்க,
பார்த்து போட்டு விடுங்க அப்படியே.
பார்த்து போட்டு விடுங்க ஒரு அமௌண்ட்.
கதிர் வந்து இப்ப என்ன பண்றானா, பிளாட்ஃபார்முக்கு வராம பிச்சை எடுக்கிறான்.
சீ நல்ல பையன் அப்படி சொல்லாத
காசா கேட்ட சப்ஸ்கிரைப்.
இல்ல ஏதோ பார்த்து ஏ ஐஸ் வைக்கிறான்.
மக்களுடைய மனசை கேட்டேன்.
அவன் வந்து அன்பா கேட்கல. அதுவும் என்ன சொன்னான்னு கேட்டீங்களா? என்ன சொன்னா கதிர்?
ப்ளீஸ்.
பார்த்து ஒரு அமௌண்ட்டை போட்டு விடுங்களாம்.
ஏய் பார்த்து போட்டு விடுங்க தான் சொன்ன, அமௌண்ட் போடுங்கன்னு யாரு சொன்னா?
அம்மா தான் சொன்னான்.
அம்மா சொன்னாங்க பேரு.
அம்மா சொன்னாங்க. அம்மா யூபிஐ கோடு கொடுங்கம்மா, அப்படியே ஸ்கிரீன்ல போடுவான், பண்ணி விடுவாங்க.
பாத்தீங்களா, அவன் அன்பை கேட்கலன்னு இப்ப தெரிஞ்சுதா எல்லாருக்கும்?
அன்புக்கு பதிலா அமௌண்ட், அமௌண்ட்டுக்கு பதிலா அமௌண்டா வேணும், அன்பு தான் வேணும்.
ஆ
சே அமௌண்ட் சொல்றீ சங்கி.
ஏய் அன்பு வேணுமா, அமௌண்ட் வேணுமா, சவர்மா வேணுமா?
சவர்மா வேணும்,
மயோனிஸ் அதிகமா போட்டு
மயனஸ் அதிகமா போட்டு வர வேணுமா? கதிர் ஷவர்மா சாப்பிட்டா செத்து போயிடுறாங்களாம்.
நான் நல்ல கடையில வாங்கிக்கிறேன்.
இல்லை எனக்கு வேணாண்ணா.
வேணாம் சரி உங்களுக்கு வேண்டாம், உங்க பங்கையும் நானே சேர்த்து வாங்கிக்கிறேன்.
ஆ சாப்பிட்டோம்.
அம்மா எனக்கு ஒரு பங்கு.
ஆ சரி. இந்த பாருங்க சங்கீதா போட்டுட்ருக்கு, வந்துருச்சு. இங்கே கோபுரம் மாதிரி போட்டு இங்கே போட்டுட்ருக்கு. இன்னும் இங்கெல்லாம் சீக்கிரம் போட்டு முடிக்க போகுது. ஏய் கை வலிக்குது, சீக்கிரம் போடு சாமி.
இப்போ வந்து நானே கேமராமேன், நானே மெஹந்தியும் போடுறேன். எனக்கு எல்லாம் ஆடுது.
ஃபுல்லாக போட்டுட்டு காட்டலாம்.
அம்மா நீங்களே எடுங்கம்மா. இந்தாங்கம்மா.
கொடு.
கை ஆடுது.
இங்கே பாருங்க சங்கீதா போட்டு முடிச்சிருச்சு. நல்லா இருக்கா பாருங்க, மாடல் பிடிச்சிருக்கா பாருங்க உங்களுக்கு. காலையில் கழுவிட்டு இதையும் எடுத்துட்டு காட்டுறோம் சரியா? Good night. இங்கே பாருங்க அழகா பிடிச்சிருக்கு பாருங்க மாடல். வாவ் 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 அப்படி இருக்கா பாருங்க, அழகா இருக்கா? Good morning. காலையில் எல்லாத்தையும் கழுவியாச்சு. எப்படி இருக்கு பாருங்க மருதாணி மாடல். 3 வாரமா சங்கீதா வார வாரம் சண்டே ஆனால் அப்படியே கொடுத்து தூங்கிடுவேன். சங்கீதா போட்டு விட்டுரும். நல்லா இருக்கா பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா சங்கீதாவை பாராட்டுங்க என்ன, சங்கீதாக்கு கமெண்ட் பாக்ஸில் பாராட்டுங்க என்ன, சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காலையில் அவசர அவசரமாக ஆஃபீஸுக்கு கிளம்பி ஓடணும்.
நாளைக்கு என்ன வீடியோ பண்ணலான்னு நாங்கள் சொல்கிறோம், சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.